வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தமிழ் புத்தாண்டு நாளில் பாஜக தேர்தல் அறிக்கையை பிரதமர் மோடி வெளியிட்டார். மோடியின் கேரண்டி என்ற பெயரில் பதினான்கு பிரிவுகளாக வாக்குறுதிகள் இடம்பெற்றுள்ளது. அதில் இலவச ரேஷன் பொருட்கள் வழங்கும் திட்டம் மிக முக்கியமானது. இரண்டாயிரத்து இருபது கோவிட் காலகட்டத்தில் ஏழை மக்களுக்காக இந்த திட்டம் அறிமுகமானது. அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு இலவச ரேஷன் திட்டத்தை நீட்டிப்போம் என பாஜக சொல்கிறது. இதனால் மத்திய அரசுக்கு கூடுதலாக பதினோரு லட்சத்து எண்பதாயிரம் கோடி ரூபாய் செலவாகும். ரேஷனில் இரும்புச்சத்து, வைட்டமின்கள் சேர்க்கப்பட்ட செறிவூட்டப்பட்ட அரிசி இப்போது வழங்கப்பட்டு வருகிறது. சாதாரண அரிசியை செறிவூட்டப்பட்ட அரிசியாக மாற்ற ஆண்டுக்கு இரண்டாயிரத்து எழுநூறு கோடி ரூபாய் செலவாகிறது. அடுத்து பாஜக தேர்தல் அறிக்கையில் எழுபது வயதுக்கு மேற்பட்ட அனைவரும் ஆயுஷ்மான் பாரத் மருத்துவ காப்பீட்டுத் திட்டத்தில் சேர்க்கப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆண்டுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் வரையில் இலவச சிகிச்சை பெற உதவும் இந்த திட்டத்தில் இப்போது முப்பத்தி நான்கு கோடி பேர் உறுப்பினர்களாக உள்ளனர். ஆயுஷ்மான் பாரத் திட்டத்துக்காக நடப்பு நிதியாண்டில் ஏழாயிரத்து ஐநூறு கோடி ரூபாயை மத்திய அரசு ஒதுக்கியுள்ளது. ஒவ்வொரு பயனாளிக்கும் சுமார் இருநூற்று இருபது ரூபாயை மத்திய அரசு பிரீமியமாக செலுத்துகிறது. இந்தியாவில் எழுபது வயதுக்கு மேல் சுமார் ஆறு கோடி பேர் உள்ளனர். அவர்களையும் சேர்க்கும் பட்சத்தில் கூடுதலாக ஆயிரத்து தொள்ளாயிரம் கோடி ரூபாய் மத்திய அரசுக்கு தேவைப்படும். இது தவிர சிறு தொழில் முனைவோரை உருவாக்க உதவும் முத்ரா கடன் திட்ட வரம்பு பத்து லட்சம் ரூபாயில் இருந்து இருபது லட்சம் ரூபாயாக உயர்த்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே இந்த திட்டத்துக்காக ஆண்டுக்கு ஐந்து லட்சம் கோடி ரூபாய் வரை மத்திய அரசு ஒதுக்கி வருகிறது. புதிய அறிவிப்பின் காரணமாக பத்து லட்சம் கோடி வரை ஒதுக்கீடு செய்ய வேண்டி வரும் என கணிக்கப்பட்டுள்ளது. பொதுவாக இலவசங்களை விட திட்டம் சார்ந்த வாக்குறுதிகள் பாஜக தேர்தல் அறிக்கையில் அதிகம் இடம்பெற்றுள்ளது.